எல்லாருக்கும் வணக்கங்க. நேற்று வந்து பரணி தீபம் வந்து சாயங்காலம் ஏற்றி சாமி வந்து கும்பிட்டாச்சுங்க. எப்போவுமே முதல் விளக்கு வந்து பார்த்திங்கன்னா வாசலில் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே ஏற்றணும். வாசல்ல இருந்து உள்ளே வந்து ஏற்றிட்டு வரணும். வாசலில் ஏற்றிட்டு அப்புறம் வாசல் படியில் ஏற்றுறீங்கன்னா வாசல் படியில் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து பூஜை ரூமில் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே மற்ற இடங்கள்ல ஏற்றுறது, அப்புறம் வெளியில் காம்பவுண்ட் மேலே, அப்புறம் வீட்டை சுற்றி, அப்புறம் வந்து மாடிப்படியில் மாடி சுற்றி ஏற்றுறது, இது எல்லாமே நீங்கள் அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா நீங்கள் வந்து ஏற்றிக்கலாங்க. நான் வந்து குத்து விளக்கு ஏற்றுவேன், வீட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுறேன், மற்ற விளக்கெல்லாம் ஏற்றுறேன். அந்த மாதிரி ஏற்றும் போது அதோடு சேர்ந்து இருபத்தேழு கணக்கு வரணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இருபத்தி ஏழு கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது இருபத்தி ஏழு அகல் விளக்கு நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. நீங்கள் வீட்டில் ஏற்றுற மற்ற விளக்கு எல்லாம் போக இருபத்தி ஏழு அகல் விளக்கில் ஏற்றுறது தான் வந்து இந்த கார்த்திகை தீபத்துக்கு கணக்கு. நீங்கள் எப்பவும் ஏற்றுற மற்ற விளக்கெல்லாம் இதை கணக்கில் சேர்த்த வேண்டாங்க. அகல் மண் அகல் விளக்கில் இருபத்தி ஏழு விளக்கு வந்து ஏற்றிக்கிங்க. கிருத்திகை நட்சத்திரம் வந்து சாயங்காலம் நாலு நாற்பத்தேழுலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அண்ணாமலையார் கோயிலில் வந்து மகாதீபம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆறு மணிக்கு மேலே அந்த டைமில் ஏற்றுவாங்க. அந்த டைம் அவங்க ஏற்றுனதுக்கப்புறம் நம்ம வீட்டில் ஏற்றிக்கலாங்க. அதுக்கு முன்னாடி வீட்டில் விளக்கெல்லாம் ரெடி பண்ணி வைக்கலாமா அப்படின்னா தாராளமாக நீங்கள் விளக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அண்ணாமலை தீபம் பார்த்துட்டு அப்புறம் வீடு ஃபுல்லாக நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு பண்ணிக்கலாம்.